சின்ராசு, அடே சின்ராசு, காது கேக்குதா பாரு. டே சின்ராசு,
எதுக்கு தவிர கூப்பிடுறீங்க?
அட இருடி இவ்வளோ ஒருத்தி. அடே சின்ராசு,
ஆ இதான் வரமா, இருங்க. ஏமா
ஏன்டா கூப்பிட்டுட்டே இருக்கிற காதை கேட்கலையா உனக்கு? அம்மா சாப்பாடு எடுத்துட்டு போகலையா? டிஃபன்ல போட்டு வச்சிருந்தா நீ பாட்டுக்கு வெறும் கை வீசிட்டு போற, அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
எதுக்குமா டிஃபன் எல்லாம் கட்டினீங்க? நான் தான் நேற்றே சொன்னால உங்களுக்கு தான் இப்போ கால் அடிபட்டிருக்குது, நீங்கள் பாட்டுக்கு நோண்டிட்டு நோண்டிட்டு நடந்துட்டு இருக்கிறீங்க, எதுக்கு போட்டு சமைச்சிட்டு கிடக்குறீங்க? நான் தான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேன், எதுக்கு போட்டு வச்சிங்க அப்புறம்?
நீ சொன்னவனே இருந்தாலும் எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குதுல. சரி அதான் எந்திரிச்சு நானே செஞ்சேன், போட்டு வச்சு எடுத்துட்டு போ சாமி.
இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து, சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. நீங்கள் எதுக்கு தான் தேவையில்லாமல் செஞ்சுட்டு இருக்கீங்களா? அதனால தான் நான் நேற்றே சொன்னேன் செய்ய வேண்டான்ட்டு, திரும்பவும் செஞ்சு வச்சிருக்கீங்க. நீங்கள் நைட்டுக்கெல்லாம் எதுவும் செய்யாதீங்க சரியா? கால் வலியில் ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களோ, சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. சரி போய் படுத்து ரெஸ்ட் எடுங்கம்மா. மாத்திரைங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா என்ன?
அதெல்லாம் நான் பார்த்து சாப்பிட்டுக்கிறேன் சாமி. சரி எடுத்துட்டு போகட்டும் தான் நினைச்சேன், அப்போ வேண்டாமா?
இல்லைம்மா, இதான் பின்னாடி ஒருத்தர் நிற்கிறாளே, அவளுக்கே சேர்த்து போடுங்க, எல்லாத்தையும் திங்கிட்டோம். நான் இன்னைக்கு வர கொஞ்சம் லேட்டானாலும் ஆகுமா, சரிங்களா?
ஓ அப்படியா கண்ணு, சரி பார்த்து போயிட்டு வா சாமி.
ஆமாம்மா, நீங்கள் வாரம் குச்சி வச்சு அதுக்கு இதுக்கு நடந்துட்டு சும்மா கால் வலி எச்சு பண்ணிட்டு இருக்காதீங்க. அமைதியாக ஒரு பக்கம் இருங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க சரிங்களா? சரி நான் போயிட்டு வரேன். சின்ன பிள்ளை அம்மா பக்கத்துல இருந்து பார்த்துக்கிடி.
ஆ சரி சரி.
சரிம்மா நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன்.
ஆ சரி கண்ணு, பார்த்து சோதனமாக போயிட்டு வா போ.
என்னத்தா கால் ரொம்ப வலிக்குதா? வேணா வாங்கத்தா தூக்கிட்டு போகிறவங்களா?
ஆ அந்த சளி வேற பிடிச்சிருச்சு, தொல்லை பண்ணுதுப்பா. ஏய் என்னை தூக்குற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லடி, நான் அதெல்லாம் வந்துடுவேன். என்னடா?
உங்கள் பையன் தான் பக்கத்தில் வேற இருந்து பார்த்துக்கோன்னு சொல்லியிருக்கிறாரு. எதுக்கு அந்த குச்சி தூர போடுங்க, அதான் நான் இருக்கிறேன்ல, வாங்கத்தா நாங்கள் பிடிச்சிக்கிறேன்.
ஆமாடி ஆமா, எனக்கு இந்த கைத்தடியே போதும். இதை கூட நம்பலாண்டி, உன்னையும் நம்ப முடியாதுப்பா. நீ பிடிச்சி தள்ளினாலும் தள்ளிடுவ, எனக்கு இந்த கைத்தடியே போதும். நான் இதை பிடிச்சிட்டே நடந்து வரேன். எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, சும்மா கால் லேசாக சுளுக்கு பிடிச்சிருக்கு, அது சரியாயிரும்.
இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப குசும்புதான் அத்தா, என்னை நம்பக்கூடாதா?
ஆட போடி, உன்னை நம்புறதா வேண்டாம், மேலே அப்புறம் பார்த்துக்கலாம். அடியே இந்த அந்த தூக்கு போச்சுல கொஞ்சம் இந்த சாப்பாடெல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன், அந்த கிழவனுக்கு கொண்டு போய் கொடுத்துட்றியா?
ஊக்கு சாப்பாடா? எந்த கிழவனுக்கு கொண்டு போய் கொடுக்கணும்?
அதாண்டி அந்த சொட்டை கிழவன் அந்த கைத்தடி வச்சு நடந்துட்டு இருப்பாரே அந்த ஆளுக்கு தான்.
அந்த ஆளுக்கு எதுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்து அனுப்புறீங்க? அந்த ஆள் என்ன கடையில் தானே வாங்கி சாப்பிட்டுக்குவாரு, நீங்கள் எதுக்கு அதிசயம் மேலே கொடுக்குறீங்க?
ஏண்டி பொஸ்குன்னு அப்படி கேட்குற? பாவண்டி அந்த கிழவன், என்னதான் இருந்தாலும் என்ற சொந்தக்காரன் இல்லையா?
சொந்தக்காரனா? இவ்வளோ நாள் நீங்கள் சொல்லவே இல்லை. அம்மா அந்த ஆள் ஏதோ ஹோட்டல் கடையில் தானே ஏதோ வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, இப்போ என்ன?
ஆனால் அந்த கடைக்காரன் எங்கே ரெண்டு நாள் ஊருக்கு போயிருக்கிறான். அந்த கிழவன் நேற்று நீ பார்த்தாண்டி, பார்த்து நாளைக்கு ஏதாவது சோறு கீறு கொடுத்துடு, உன்ற கையால் சாப்பிட்ற ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொன்னான். சரி சித்தப்பா நானும் சொல்லிட்டு வந்தேன்.
எனக்கு சித்தப்பனா? அந்த ஆளுக்கு அவ்வளோ வயசாச்சு, உங்களுக்கும் வயசாச்சு, சித்தப்பாங்கிறீங்க.
ஏண்டி அதுக்கு என்ன பண்ணுறது? எங்கள் வீட்டில் எங்கள் குடும்பத்தில் நான் தான் பெருசு, அவர் கடைசியாக பிறந்திருக்கிறாரு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு சித்தப்பமா இருந்தால் வேணும். ஆ வயசானவர் வாய் விட்டு கேட்டாரு, அப்புறம் என்ன பண்ணுறது? நானும் இன்னைக்கு முடியாமல் அதனால தானே செஞ்சா. சரி அந்த கிழவனுக்கு ஏதோ ஒரு வாய் சோறு கொடுத்து விடணும்னு சொல்லிதான். சரியா போய் கொண்டு போய் கொடுத்துட்டு தூக்கு பஸ்ஸில் தான் போட்டு வச்சிருக்கிறேன். பார்த்து பத்திரமா கொண்டு போய் குடுடி, வழியில எங்க நீ தின்னு தொலைச்சிடாத, வீட்லயே நல்லா சாப்பிட்டுட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வா போ. அதான் சென்றாசும் வேற எடுத்து போகல.
அந்த டிஃபன் பாக்ஸ்ல இருக்கிறத போய் நீ எடுத்து சாப்பிட்டுக்க போ. அப்புறம் இருக்கிற சோறு அப்படியே பாத்திரத்தில் இருக்கட்டும், மதியானம் கித்தியானம் போட்டு சாப்பிடு. ஆனால் நைட்டுக்கு வேற ஒன்றும் செய்ய வேண்டான்ட்டு போறாவ. ஏதாவது இருந்தா ஏதாவது அப்புறம் பார்த்துக்கலாம் போ. என்ன பண்ணுறது, எனக்கு கொஞ்சம் முடியல, நானும் மாத்திரை சாப்பிட்டுட்டு சித்த நேரம் படுக்கிறேன். எனக்கு உடம்பெல்லாம் இதாகுது, குளிர் அடிக்கிற மாதிரி இருக்குது, சளி பிடிச்சிட்டு தலை வேற பாரமாக இருக்குது, மூக்கிலெல்லாம் ஒழுகிட்டு கிடக்குது. நான் சித்த நேரம் தூங்குறேன், கண்ணெல்லாம் ரொம்ப எரிச்சலாக இருக்கா, அதான் முடியல, கொஞ்சம் பார்த்துக்கிறீ சரியா?
அப்போ சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு வந்துடட்டுமா? இப்போ நான் எங்கேயும் இன்னைக்கு போக முடியாதாட்டு இருக்குது, உங்கள் கூடயே தான் இருக்கணுமாட்டு இருக்குது. ஏங்கத்தா ரொம்ப முடியலன்னு ஆஸ்பத்திரிக்கு வேணால் கூட்டிகிட்டு போகட்டுமா?
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வேண்டாம் சின்னப்புலா, எனக்கு அதெல்லாம் ஒத்து வராது. அதை மாத்திரையும் வாங்கி கொடுத்துருக்குறேன் போதும், அதுவே சாப்பிட்டேன். அதான் அந்த கொள்ளு ரசம் கொஞ்சம் வச்சிருக்கிறேன், அது கொஞ்சம் ஊற்றி குடிக்கிற கொஞ்சம் சரியாகும். அது ரெண்டு மூணு நாளுக்கு அப்படிதான் இருக்கும் பாரு, அப்புறம் அதுவே சரியாயிரும் விடு.
சரி இருங்க பக்கத்தை கிளம்பு போய் சாப்பாடு கொடுத்துட்டு நான் சீக்கிரமாக வந்துடுறேன்.
நீ எங்கே போயிட்டா போவா? எனக்கு நான் தான் தூங்க தான் போகிறேன். இந்த சுடு தண்ணி மட்டும் வச்சிருக்கிறேன் அடுப்பில், அதை மட்டும் அந்த பிளாஸ்கில் ஊற்றி என்ற ரூமில் வச்சிரு சரியா? நான் படுத்து தூங்குறேன் நல்லா, எனக்கு அப்போ தான் கொஞ்சம் சரியாகும். என் ரூம் கதவை மட்டும் பூட்டிக்கிறேன், முன்னாடி கதவை சாத்திட்டு போ. ஆ நீ அப்போ வா போ, என்ன தெரிந்து பார்த்துக்க போகிறேன்.
ஏங்கத்தா அப்படி சொல்கிறீங்க? நான் எங்கேயும் போகல, இன்னைக்கு வேணா உங்கள் கூடயே இருக்கிறேன்.
எதுக்கடி நாசம் நாசம் பேசிட்டே இருப்பேன், நான் தூங்குறக்கே விட மாட்டா. நானே தூங்க தானே போகிறேன், நீ வெளியே போகனா போ, வீட்டில் இருக்கோன்னா இரு, என்னமோ பண்ணு. நான் போய் படுக்கிறேன். அந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் ஊற்றி வச்சிருடி, அதுவே போதும் எனக்கு, நீ வேற ஒன்றும் பண்ண வேண்டாம் எனக்கு.
சரி அத்தா சரி.
சரிடி சின்ன புள்ள, சரி பார்த்துக்கோ, நான் போய் சித்த நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஆ என்ன மண்டை இந்த வலி வலிக்குது, கண்ணெல்லாம் எரிச்சல் வருதுப்பா. இந்த பஸ்ஸில் போயிட்டு வந்ததுலேருந்து நமக்கு சேரவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல போ.
ஆடா தாத்தா வாசல்லே உட்காந்துருக்கிறாரு. தாத்தா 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 என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
யாரு?
ஆ நான் தான் சின்னப்புலா.
சின்ன போலையா? வா வா வா.
இந்தாங்க தாத்தா, எங்கள் அத்தா உங்களுக்கு ஏதோ சாப்பாடு கொடுத்து விட்டாங்க, கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
ஓஹோ அப்படியா, உன் ரத்தக்காரி சாப்பாடு கொடுத்துட்டாளா? சரி சரி, இங்க வச்சிரு.
ஆ வச்சுட்டு தாத்தா, தட்டில் வேணா போட்டு தரட்டா, சாப்பிட்றீங்களா?
இல்லை சின்ன புள்ள, சித்த நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன். இப்பதான் டீ சாப்பிட்டேன்னா அதனால அப்புறமா போட்டு நானே சாப்பிட்டுக்கிறேன் விடு.
ஓ அப்படியா, சரி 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 தாத்தா, அப்போ நான் கிளம்புறேன், நீங்கள் சாப்பிடுங்க கொண்டு போய்.
ஓரியா, சித்த நேரம் இருடி, ஏன் வந்தது போறாங்கிறா?
இல்லை தாத்தா எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். இதே எங்கள் அத்தை தான் கொடுத்துட்டு வர சொன்னாங்களா, அதுக்கு தான் ஓடி வந்தேன். சரி பசியோடு இருப்பீங்கன்ட்டு. சரி நீங்கள் போட்டு சாப்பிடுங்க, நான் வேணா அப்புறமா வரேன்.
இந்த நேரம் இருடினா இந்த ஓட்டம் ஓடுறா?
என்ன தாத்தா கூப்பிட்டீங்களா?
இல்லை சின்ன புள்ள, நான் என்னமோ அண்ணன் போல பேசிட்டு இருந்தேன்.
ஓஹோ அப்படியே தாத்தா, எனக்கு என்னமோ மறுபடியும் கூப்பிட்ட மாதிரி இருந்ததா, சரி அதான் வந்தேன். சரி அப்போ நான் கிளம்புறேன்.
என்னம்மா ஐயா இன்னும் பஸ்ஸை காணோம்? அதாரியம்மா நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், எல்லாம் உன்னால தாண்டி. நீ மட்டும் கரெக்டாக பிரிண்ட் அவுட் எடுத்து டைமுக்கு வந்திருந்தா நம்ம காலேஜ் பஸ் மிஸ் பண்ணியிருக்கவே மாட்டோம். ஐயோ என் தங்கச்சி வேற அதில் இருக்கா, நான் இன்னும் ஏறலன்னு சொல்லி அவள் வேற ஏதாவது போய் எங்கள் அம்மாட்ட ஏதாவது சொல்லி கொடுத்துட்டு இருப்பா. கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துட்டு வரலாம்ல. பாரு, நீ டவுன் பஸ்க்கு வெயிட் பண்ணா இன்னும் பஸ்ஸே வரல, எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது, டைம் வேற ஆயிட்டு இருக்கு. ஏ எனக்கு என்னடி தெரியும் காலேஜ் பஸ் இந்த டைமுக்கு தான் வரும்னு. நானே டெய்லி ஸ்கூட்டியில் வரவா, என் நேரம் இன்னைக்கு ஸ்கூட்டி வேற ஏதோ ரிப்பேர் அண்ட் சர்வீஸ்க்கு வேற கொடுத்துட்டேன். சரி உங்க கூட பஸ்ல வந்துடலாம் காலேஜ் பஸ்லயே நினச்சிட்டு சரி பிரிண்ட் அவுட் எடுத்து டக்குன்னு போயிடலான்னு பார்த்தா அது என்னமோ நான் வரக்கு ரெண்டு நிமிஷம் முன்னாடியே பஸ் போயிடுச்சு. ம் நம்ம வந்துட்டு இருக்க வந்துட்டு இருக்க நீ ஏதாச்சும் சொல்லிருக்கலாம்ல இந்த டைம்குள்ள வந்துடும் சீக்கிரம் வான்னு.
நீ வந்ததெல்லாம் கரெக்ட் டைம் தான், ஏற்கனவே சொல்லி தான் இருந்தேன். எயிட் தேர்ட்டிக்கு தானே அந்த பஸ் வரும் எப்பவுமே. இன்னைக்கு என்னமோ ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடியே வந்துருச்சு. நானும் அதை எதிர்பார்க்கவே இல்லை. அதனால தான் உங்ககிட்ட எட்டரைக்குன்னு சொன்னேன். அப்போ நானும் கரெக்ட் டைமுக்கு தான் வரேன், பஸ் தான் முன்னாடி வந்துருச்சு அப்படிதானே? ஆமாடி ஆமா. சரி இப்போ என்னதான் பண்றது? பேசாம ஏதாவது ஆட்டோ புக் பண்ணலாமா? இருடி வெயிட் பண்ணி பார்க்கலாம். டவுன் பஸ் வரணும்னா இந்த பக்கம் ஷேர் ஆட்டோலாம் வந்துட்டு இருக்கோம். இரு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓ என்னடி ரீமா, டைம் வேற ஆச்சு.
ப்ரோ ப்ரோ அங்கே பாருங்க ப்ரோ. ஏன்டா ஷாமு ஏன் இப்படி பதறா? ப்ரோ அங்கே பாருங்க, அங்கே ஆளு நின்றுட்டுருக்குறாங்க. அடா ஆமாம் ப்ரோ, கொண்டு போய் வண்டி முன்னாடி நிறுத்துங்க ப்ரோ. ஏ வேண்டாடா, அந்த பிள்ளை ஏதாவது நினச்சிக்க போகுது, நம்ம வாட்டுக்கு போயிடலாம். ப்ரோ சொன்னால் கேளுங்க, அவங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிற, வண்டி நிறுத்துங்க. சரிடா சரிடா இரு நிறுத்துறேன். ஹாய்
ஏன் அன்னைக்கு காலேஜுக்கு வந்தாங்களா இவங்க? ஆமா ஆமா சும்மா இரு.
ஹாய், எனக்கு தெரியலையா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ தெரியுது, ஞாபகம் இருக்கு.
ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க? Any problem?
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. காலேஜ் பஸ் மிஸ் பண்ணிட்டோம். சரி அதனால தான் டவுன் பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா, பஸ் மிஸ் பண்ணிட்டீங்களா? நான் வேணா உங்களை ட்ராப் பண்ணட்டுமா?
ஏ மாயா போகலாமாடி? பேசாம இருடி, பஸ்ஸே வந்துடும். இல்லாட்ட ஆட்டோ வந்தாலும் போகலாம். பேசாம இரு. It's okay, no problem. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பஸ் இப்போ வந்துடும்.
பரவாயில்ல வாங்க, நான் வேணா ட்ராப் பண்ணுறேன். ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க போல.
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் போய்க்கிறோம். இல்லைங்க பரவாயில்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். ஏ மாயா வாடி போகலாம் இந்த பையன் கூடயே. சும்மா ரெடி. இவ சொன்னா கேட்க மாட்டாளே, இவளும் போக மாட்டான், நம்ம போறேன்னு சொன்னாலும் விட மாட்டான். அவனே வழியை வந்து உதவி பண்றாங்கிறான், இவன் வேண்டான்னு சொல்றான். ம் சரியான பிகு பண்ணிட்டு இருப்பான்.
ஹலோ மேடம், நீங்கள் தான் ஆட்டோ புக் பண்ணியிருந்தீங்களா?
ஆ ஆமாம்மா, நான் தான் புக் பண்ணியிருந்தேன்.
ஆ சரி வாங்க மேடம், காலேஜுக்கு தானே போகணும்.
ஆ ஆமாம்மா. மாயா கிளம்பலாம் வா. ஓகேங்க ப்ரோ, பாய் ப்ரோ. அதான் ஆட்டோவே புக் பண்ணிட்டேன், பஸ் வரலான்ட்டு. சரி மாயா வா போகலாம். ஆ ஓகே ரீமா, சரி கிளம்புறோங்க நாங்கள், அதான் ஆட்டோலேயே போகிறோம். தேங்க்ஸ்ங்க நீங்கள் கேட்டதுக்கு.
ஆ இட்ஸ் ஓகேங்க, பார்த்து போங்க. பாஸ் கொண்டு போய் பத்திரமா காலேஜில் ட்ராப் பண்ணிடுங்க. ஆ ஓகே தலைவா, ஓகே தலைவா, நான் பார்த்து கூட்டிகிட்டு போயிடுறேன் தலைவா. என்ன ப்ரோ இப்படி ஆயிடுச்சு? நீங்கள் ஏதாவது ட்ராப் பண்ணுவீங்கன்னு பார்த்தா கடைசியில் ஆட்டோவில் போயிட்டாங்க. பரவாயில்லடா விடு விடு, அந்த புள்ள இன்னைக்காச்சும் வாய் திறந்து என்கிட்ட பேசியிருக்குதே. இத்தனை நாள் பேசினதே இல்லை, இன்னைக்காச்சும் பேசியிருக்குதே, எனக்கு அதுவே போதும்டா. ம் அதுவும் சரிதான், முதல் வாட்டி பேசியிருக்கீங்களா இருக்குது. போக போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி சீக்கிரமாக சொல்லிருங்க ப்ரோ உங்கள் மனசில் இருக்கிறதா. ஆ சரிடா சரிடா, சொல்லணும்டா, சீக்கிரமாக சொல்லணும். சரி பார்க்கலாம், அதுக்கு நல்ல நேரமும் வாய்ப்பெல்லாம் கிடைக்கணும்ல. சரி விடு வா, சரி நம்ம கிளம்பலாமா? ஆ okay bro.
என்னடா பாபு, சொசைட்டில பால் ஊற்றிட்டு வந்துட்டியா?
ஆ ஊற்றிட்டு வந்துட்டக்கா. சரி மாடெல்லாம் கூட்டிகிட்டு தோட்டத்துக்கு போகட்டுமா?
இல்லடா பாபு, இன்னைக்கு மாடெல்லாம் நானே கூட்டிட்டு போய் நான் தோட்டத்துக்கு கூட்டிட்டு வந்துடுறேன். நீ கொஞ்சம் சாயங்காலம் மூணு மணிக்கெல்லாம் வந்துரு சரியா? மதியானம் மேலே ஏதோ அவர் ஏதோ கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு சொன்னாரு, உன்னை பஞ்சாயத்து ஆஃபீஸ் வரைக்கும் வர சொன்னாரு. எங்கே கூட கூட்டிட்டு போறாராமா, அது எங்கே ஏதாவது வேலை இருக்குதாமா, அது என்னன்னு போய் பார்த்துட்டு வா போ.
எங்கக்கா கூட்டிகிட்டு போகலாம் நாங்கள்?
அவர் எங்கே ஏதாவது வயக்காட்டுக்கு தான் கூட்டிட்டு போவாரு, அது என்னன்னு போய் பாரு போ. எனக்கு ஏதோ கொஞ்சம் வேலைக்கு ஆள் வராங்களா இருக்குது, நீ அங்கே கொஞ்சம் இருந்து பார்த்துக்கோ. ஏன்னா அவர் அங்கேயும் இங்கேயும் வெளியே போயிடுவாரு, அங்கே ஒரு ஆள் இருக்கணும். எனக்கு போகலான்னு பார்த்தா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, போக முடியாது. நீ போயிட்டு வா. அப்புறம் அவர் வரும் வந்து பார்த்துக்குவார் சரியா?
ஆ சரிங்கக்கா. சரி அப்போ நானே மாடெல்லாம் ஓட்டிகிட்டு போய் தோட்டத்தில் விட்டுட்டு வேணா போகட்டுமா அப்படியே?
பரவாயில்ல, ஓ நேரமாச்சே, நீ இப்படியே போ, நான் பார்த்துக்கிறேன் போ.
ஆ சரிக்கா.
அம்மா சாப்பிட்டியாடா இல்லையா? சாப்பாடெல்லாம் ஒரு ரூம்ல எடுத்து வச்சிருந்தா?
ஆ சாப்பிட்டுக்கா, சாப்பிட்டா. சொசைட்டிக்கு போயிட்டு வந்துட்டு இப்போ தான் சாப்பிட்டுட்டு தான் வர்றேன்.
ஓ அப்படியா, சரி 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 பார்த்து போயிட்டு வா. அப்படியே ஃபோன் பண்ணார் வந்துட்டியான்னு.
சரி நான் தான் இன்னும் வரலன்னு சொன்னேன். இப்போ நீ அங்கே போய் பாரு, மாடு ஓட்டிட்டு போய் நான் விட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிக்கா.
பசு மாடு வீட்டில் இருக்கட்டும், நாலு தட்டை வேணா போஸ்ட் போடலாம், சாப்பிட்டு கிடக்கும், மிச்சது வேணா ஓட்டிட்டு போகலாம்.
சிங்கம் என்று கூறப்பட்டதே.
சீக்கிரமா போகலான்னு நினச்சி கூட அவளிய வழியே வேலை செஞ்சா கூட இவ்வளோ நேரம் ஆகி போச்சே. மாமா வேற சீக்கிரமா வானாரு, இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ நேரம் ஆகுது. என்னதான் பண்றதப்போ? அட சீதா, எங்கே கிளம்பிட்ட? இதை காளிமக்கா தோட்டத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். நீங்க எங்க இந்த பக்கம்? இதை மாடு ஓட்டிட்டு வந்து எல்லாம் விட்டுட்டு போலான்ட்டு வந்தா சீதா. எங்க தோட்டத்துக்குள்ள போறியா? இப்பதான் ராம பார்த்துட்டு வர வழியில. அப்படியாக்கா, சரி சரி. ஆமாக்கா, இன்னைக்கு தோட்டத்துக்கு தான் கொஞ்சம் வர சொல்லியிருந்தாரு, ஏதோ வேலை இருக்குதாமா. சரி, அவர் ரெண்டு மூணு நாளா கூப்பிட்டுட்டே இருந்தாரு. நான் தான் இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்ட்டு. சரி பிள்ளைங்களே வீட்டில் இருந்தனால வரவே இல்லையா, சரி அதான் இன்னைக்காச்சும் போகலான்ட்டு கிளம்பி வந்துட்டு இருந்தேன். நீங்க எங்க மாடு ஓட்டிட்டு வந்துருக்கீங்க? அந்த பையன் தானே வருவான்? ஆமா அவன் தான் வருவான். சரி அவனுக்கு கொஞ்சம் வேற வேலை கொடுத்துருக்கேன்னா அதான் சரி நானே மாடு ஓட்டிட்டு வந்தேன். ஓ அப்படியாக்கா, சரி சரி. ஆமா சீதா, என்ன சாப்பாடெல்லாம் கொண்டு போறியா? ஆமாக்கா கொஞ்சம் எடுத்துட்டு தான் போறேன். அவரு காலையில சாப்பிடாம போயிட்டாரா, சரி அதனால தான் எடுத்துட்டு வந்தேன். சரி சீதா, சரி பார்த்து போயிட்டு வா போ, நானும் கிளம்புறேன் அப்படியே. ஆ சரிக்கா, என்ன நீங்களும் வீட்டு பக்கமே வரதே இல்லை. சரி அப்புறமா வாங்க, நாளைக்கு கேளுக்கு வேணாம். எனக்கு இன்னைக்கே பொழுதாயிரம் நினைக்கிறேன். எப்போ வருவேன்னு தெரியல. பிள்ளைங்க ஏதோ வந்தாங்கன்னா வரட்டும்னு சாவி இன்னைக்கு வச்சுட்டே வந்துட்டேன். சரி நேரமானால் ஆயிரம், வேலை நிறைய கிடக்குதுன்னு சொல்லியிருந்தாரா. சரி அதான் நேத்தாலே வீட்டில் தான் இருந்தேன். எங்கே வருவீங்கன்னு பார்த்தா ஒருத்தரையும் காணோம். நீ உங்களை பார்த்து ஒரு வாரமாச்சாட்டு இருக்குது. வீட்டு பக்கமும் வரல, எங்கேயுமே வரல. நானும் பால் வாங்குற கூட நேற்று வரவே இல்லை. ஆமா சீதா, நானும் ஒரு ரெண்டு நாள் வெளியே போயிருந்தேனா. சரி அதான் அப்புறம் வீட்லேயும் வேலை சரியா இருந்தது. தோட்டத்துக்கு அதுக்கு இதுக்கு போறக்கே நேரம் சரியா இருக்குது. அப்புறம் எங்கே வந்து உட்காந்து பேசுறதுக்கு நேரம் இருக்குது. சரி சரி போ, இன்னைக்கு போ, அப்புறம் நாளை வேணும் வீட்டில் இருந்தீங்கன்னா அப்புறம் வேணா வர்றேன். ஆ சரிக்கா, சரி கிளம்புறேன், நேரம் வேற ஆகி போச்சு. ஆ சரி போ போ.
நிலா நிலா,
யோ என்னையா ஆஃபீஸ் போறேன்னு போனீங்க, அதுக்குள்ள திரும்பி வந்தாச்சு, என்னாச்சு?
அது இல்லடி, ஒரு ஃபைலை வேற மறந்து வச்சுட்டு போயிட்டுன்னா அதை எடுத்துட்டு போலான்ட்டு வந்தா. இன்னைக்கு வேற ஒரு மீட்டிங் வேற போகணும்னு போற நேரத்துல மறந்துட்டு போயிட்டா. நீயாச்சும் எடுத்து கொடுக்குறது இல்லையா?
யோ என்கிட்ட வந்து கேட்கறேன், எனக்கு என்ன தெரியும் நீ எது கொண்டு போகணும் எது கொண்டு போக கூடாதுன்னு. அம்மா நான் சொல்லி செய்யற மாதிரி எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். போய் பாரு போ, பார்த்து எடுத்துட்டு போ, எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா.
அதான் நான் உனக்கு என்னதான் உருப்படியா தெரிய போகுது. இங்கே தான் எடுத்து வச்சிருந்தா, டேபிள் மேலதான் வச்ச ஞாபகம், எங்க போச்சுன்னு தெரியலையே.
டேபிள் மேலையா? அது என்னமோ மெரூன் கலரா ப்ரௌன் கலரா, அது என்னமோ ஒரு அட்டை மாதிரி போட்டுக்குமா அதுவா?
ஆ ஆமாடி, அதுதான்.
அதான் அந்த டிராவுக்குள்ள தான் எடுத்து வச்சிருக்கிறேன், போய் பாரு போ, அங்கதான் இருக்கும்.
ஓ அதுக்குள்ளதான் வச்சிருக்கியா? சரி சரி, நான் பார்த்து எடுத்துட்டு போறேன்.
ஃபைல் எடுத்துட்டு போகல, அதை எடுத்துட்டு போகல, நம்மள வந்து கேட்டா நமக்கு என்ன தெரியும்? என்னையா கிடைச்சிருச்சா இல்லையா?
ஆ இதான் நிலா. சரி நான் அப்படியே கிளம்புறேன். எடுத்துட்டேன்
ஆ சரி சரி கிளம்பு கிளம்பு, பார்த்து போயா, ஏதாவது மறுபடியும் மறந்துட்டேன்னு வந்து ஓடி வந்து நிக்காத, எல்லாம் எடுத்துட்டீல கவனமா?
எடுத்துட்டேன் நீ எடுத்துட்டேன். சரி போயிட்டு வரா. அம்மா அம்மா எங்கடி காணோம்?
மாமா திண்ணையில தான் உட்காந்துட்டு இருந்தாங்க இல்லையா?
காணோம்.
அப்ப ஏதாவது பக்கத்து வீட்டு கிழவங்க கிட்ட போய் பேச போயிருப்பாங்க. நீ கிளம்பு. ஏன் உங்க அம்மா பார்க்கணுமா, கூப்பிடுவோமா?
இல்லை இல்லை பரவாயில்ல நிலா, நான் காணாந்து கேட்டேன். சரி நான் கிளம்புறேன்.
என்ன கிழவி நாயம் பேசிட்டு வந்துருச்சாட்டு இருக்குது. ஏ நிலா, என்னடி பண்ணிட்டு இருக்கிற? ஆ ஏங்கத்தா நீங்க எங்க போனீங்க? இதே இந்த மக்காசோளா கொஞ்சம் வேக வைக்க போட்டிருந்தேன்னா அடுப்புலயே, சரி வெந்திருச்சாட்டு இருக்குது, சரி அதை சாப்பிடலான்ட்டு எடுத்துட்டு வந்தேன். உங்களுக்கு ஒன்று எடுத்துட்டு வரட்டுமா? இல்ல இல்ல, எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீயே சாப்பிடு. இதை நான் கொஞ்சம் பக்கத்து ஊர் வரைக்கும் போயிட்டு வரேன், சொல்லிட்டு போலான்ட்டு தான் வந்தேன். பக்கத்து ஊருக்கு போறீங்களா? என்ன வேலைங்க? வேலையெல்லாம் ஒண்ணும் இல்லடி. இதே இந்த கருப்பாயி சுப்பெல்லாம் போறாங்களாமா, நானும் அவங்களோட சேர்ந்து போயிட்டு வரேன். இங்க இருந்து என்ன பண்ற பொழுதனைக்கு? அதான் அவங்க ரெண்டு பேரும் அவங்க கோயிலுக்கு ஏதோ போறாங்களாமா, அதை நானும் அவங்க கூட போயிட்டு வரலான்ட்டு தான் நினைச்சேன். சரி அதை சொல்லிட்டு போலான்ட்டு வந்தேன். ஓஹோ அப்படியா, சரி அத்தா போயிட்டு வாங்க போங்க. சரி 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 பாத்திரு. அம்மா என்ன மறுபடியும் வந்தானாட்டு இருக்குது? யார் உங்க பிள்ளையா? ஆமா, அப்புறம் அவனை தான் கேட்கறேன், வேற யாரை கேட்கறேன்? அவர் ஏதோ ஃபைல மறந்து வச்சுட்டு போயிட்டாராமா, அதை எடுத்துட்டு போறதுக்கு வந்தாரு, வந்து எடுத்துட்டு போயிட்டாரு. அப்படியா, சரி சரி சரிடி, சரி நான் உங்களோட போயிட்டு வரேன். சரியா? ஆ சரிங்க அத்தா, சரி பார்த்து போயிட்டு வாங்க. என்ன ஆளாளுக்கு எங்கெங்கேயோ போறாங்க, நம்ம மட்டும் எங்கேயும் போகாம வீட்லயே கிடக்குறோம். நமக்கே ரொம்ப போர் அடிக்குதே. அவங்க கூட சேர்ந்து அப்பப்ப எங்கேயாச்சும் போயிடுறாங்கப்பா, நாம தான் இப்படியே இருக்கிறோம்.
என்னடி தன்னை போல புலம்பிட்டு கிடக்குறா?
ஆ வாடி சின்ன புள்ள, வா வா. நீ தாண்டி அப்பப்பா வந்து என்ன போர் அடிக்க வைக்காம பாத்துக்கிற. உட்காருடி உட்காரு. ஏண்டி மக்காசோளம் சாப்பிட்றியா?
இல்லை இல்லை வேண்டாம், நீயே சாப்பிடு.
ஏண்டி சாப்பிடு, உனக்கு தான் ரொம்ப பிடிக்குமே, ஏன் வேண்டாங்கிற?
பிடிக்குந்தா, ஆனால் இப்போ வயிறு ஃபுல்லாக இருக்குடி. நான் இப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தேனா. சரி அதான் இருந்தால் வெய்ய, அப்புறம் வேணா சாப்பிட்டுக்கிறேன்.
ஓஹோ அதான் நான் பார்த்தேன். நானும் இப்பதாண்டி சாப்பிட்டேன், எனக்கும் சாப்பிட்ற மூடி இல்லை, இருந்தாலும் சரி போர் அடிக்குதே என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த சோளத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ஆமாடி, எனக்குமே அப்படிதான் இருக்குது. என்ன ஊருக்குள்ளே தாசு ஒருத்தரையும் காணோம்.
ஏண்டி யாரை போய் பார்த்துட்டு வரா? ஏன் ஒருத்தர் இல்லையா?
அது என்னமோ தெரியலடி, ஊரே அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சீதாக்கா வீட்டு வழியாக தான் வந்தா, வீடு பூட்டி கிடந்தது, அங்கே ஒருத்தரும் இல்லை. சரி மலரக்கா வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா வீடு எல்லாம் சாத்தி கிடந்தது, பூட்டெல்லாம் போல சும்மா தாள் தான் போட்டிருந்தது. கூட்டு கூட்டு பார்த்தா வெளியவே வரல அந்த அக்கா. என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் தெரியல. சரி நானும் கிளம்பி வந்துட்டேன். பத்தாவதுக்கு இந்த கிழவிங்களை எங்கேயோ பஸ் ஏறி கிளம்புறாங்க. அவங்க அத்தையும் இருந்தாங்க அதில்.
ஓ பாத்தியா? ஆமா இப்பதான் கிளம்புறாங்க. அது எங்க பக்கத்து ஊருக்கு ஏதோ கோயிலுக்கு போறான்னு போறாங்க. உங்க அத்தையும் போறாங்களாடி?
இல்லை இல்லை, எங்கள் அத்தா வீட்டில் தான் இருக்கிறாங்க. எங்கள் அத்தைக்கு ஏதோ தலைவலிக்குது காய்ச்சல் சொல்லிட்டு வீட்டில் படுத்துட்டு கிடக்குறாங்க.
ஓ அப்படியா? அப்பயே உங்க அத்தை பார்க்காம இங்க வந்துட்ட?
எனக்கு போய் பார்க்கறது எல்லாம் எடுத்து ரூமில் தான் வச்சுட்டு தான் வந்த தண்ணி மாத்திரை கீத்திரை எல்லாம். அதை அவங்க தூங்குறாங்களாமா, நீ என்னமோ பண்ணு, என்னை தொல்லை பண்ணாமல் இருந்தாலும் எனக்கு போதுன்ட்டாங்க. சரி நானும் அங்கே எவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருக்கிறதுன்னு எந்திரிச்சு வந்துட்டேன்.
அப்படியா? எல்லாம் வேலைக்கு ஏதோ போயிட்டாங்களா தோட்டத்துக்கு?
அப்படிதான் நினைக்கிறேன். சீதாக்கா வீடு பூட்டி கிடந்ததுன்னா தோட்டத்துக்கு போயிருப்பாங்க. மலரக்கா தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியல.
ஆமா இன்னைக்கு பிள்ளைங்களே எல்லாம் காலேஜுக்கு போயிருப்பாங்க, ஒருத்தர் இருக்க மாட்டாங்க.
ஆமாம், ஊரே என்னமோ விரோச்சும் கிடக்குது.
ஆமாடி எனக்கு அப்படிதான் இருக்குது. சரி இப்போ என்ன பண்ணலாம், எனக்கே ரொம்ப போர் அடிக்குது. நம்ம எங்கேயாச்சும் போலாமா?
நாமளா நாம எங்கடி போகிறது?
வா அப்படியே எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம், சும்மா அப்படியே நடந்துட்டு வரலாம் வா.
சும்மா எங்கே போய் நடக்கிறது? வேணும்னு ஒன்று பண்ணலாமா?
என்ன சின்ன புள்ள சொல்லு, என்ன பண்றது?
பேசாம அதான் இந்த மேப் ஏதோ கிடச்சிதுன்னு சொன்னீங்களா அன்னைக்கு நான் அங்கே ஊருக்கு போயிருந்தப்போ, அந்த அது இருந்து எடுத்துகிட்டு வா போ, அது அப்படியே தேடி வேணா போகலாம். சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கிறோம்.
எதுடி சொல்ற?
அடி அதான் நாங்கள் ஏற்காடு போனப்போ கூட நீ மலரக்காவை கூட போய் ஏதோ ஒரு மேப் கிடச்சிது. அதாண்டி புதையல் மேப்பு. அது ஏதோ வழி பார்த்து போகலான்னு சொல்லியிருந்தோம்ல அன்னைக்கு. அது வேணா இன்னைக்கு போனால் போகலாமா? அதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஓ அதுவா, அது பாதி தாண்டி என்கிட்ட இருக்குது, மீதி பாதி மலரக்கா கிட்டே இல்ல இருக்குது. நீ வேற அந்த அக்கா வீட்டுல இல்லங்கிற.
வீட்டில் அவங்க இல்லைன்னு சொன்னானா வீடு பூட்டெல்லாம் இல்லை, ஆள் தான் போட்டுருக்குது. ஏதாச்சும் பின்னாடி ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வா அப்படியே ஒரு எட்டு பார்த்துட்டு அஹ் அந்த அக்கா வரதுன்னா வரட்டும், இல்லாட்டி அந்த பேப்பரை வாங்கிட்டு நம்ம ரெண்டு பேர் போகலாம் வா.
என்னடி திடீர் இன்னைக்கு போலாங்கிற? நிஜமா தான் சொல்றியா?
வாடி, நாமளே எவ்வளோ நாள் போகலாம் போகலான்னு இருந்தோம். இன்றைக்கி தான் நமக்கு ரொம்ப போர் அடிக்குது. அஹ் யாரும் இல்லை, அப்புறம் என்ன பண்ணுறது? வா சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஏண்டி நீ வேற உங்க அத்தைக்கு முடியலன்னு சொன்ன?
ரொம்ப முடியாமையிலே இல்லடி, அதெல்லாம் உங்களை பார்த்துக்குவாங்க.
அப்ப என்ன போலாங்கிறியா?
ஆமா வா, பொழுதுக்கு இங்கே உட்காந்து என்ன பண்ணுறா, வா அப்படியே தேடி பார்க்கலாம்.
சரி இரு, நம்ம அந்த பேப்பர் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி போய் எடுத்துட்டு வா போ. ம் பார்க்கலாம், எனக்கு எப்படியாச்சும் கண்டுபிடிச்சே ஆகும்.
ஏய் சின்ன புள்ள எடுத்துட்டு வாடி போலாம்.
எடுத்துட்டியா? எங்கடி கையில் உனத்தையும் காணோம்.
வா வா, ஜோப்புல தான் வச்சிருக்கிற, சுடிதார் ஜோப்புல. வா போலாம்.